வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். வாங்க, ஒரு நாலு மாடு விற்பனை இருக்குது. என்ன விவரம், எப்படி மாடுகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க, வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள். Radhakrishnan Farms-ஐ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாருங்கள் பார்க்கலாம். பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாடு விற்பனை. வாங்க, எல்லாம் இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வைக்கப்புல் வச்சுருக்கிற சாலைக்குள்ளே கட்டி காமிக்கிற பாருங்க. சென மாடு ஒன்று இருக்குது. எல்லாம் வைக்கப்புல் எப்படி திங்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ பெரிய வீடியோ கீழே கொடுத்துருக்குறேன், போய் லிங்கை தொட்டு பாருங்கள். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடுகள்லாம் அப்படியே வாய் நம்ப வைக்கப்புல் திங்கி. எந்த மாடுமே வைக்கப்புல் ஒன்று மட்டும் வாய் நம்ப தின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஜீரண சக்தியோ பல் அடக்கோ எதுவும் இல்லைன்னு அர்த்தம். இந்த மாடெல்லாம் சென மாடு வாய் நம்ப திங்கி. இந்த வெள்ளை சட்டையை பாருங்கள், எவ்வளோ புல்லு வச்சுக்கணுன்னு ஒரு கால் மணி நேரத்தில் இழுத்துரு. இது சென மாடு பாருங்க, அந்த தூசி பொறுக்கி போட்டெல்லாம் காமிச்சேன்ல, அப்படியே கருது வண்டியில் போன மாதிரி போகும் புல்லுகள்லாம். நல்லா லிங்க் இருக்குது கீழே, வீடியோ கீழே அதை தொட்டு பார்த்துங்க. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ தாராளமாக ரெண்டு மூணுன்னு ஓட்டி கொண்டு பக்குவம் பண்ணி கறங்க. புலம்பாமல் கொண்டு போய் பத்து நாளைக்கு பக்குவம் பார்த்து ஒரு பூச்சி மாத்திரை வாங்கி போட்டு பக்குவம் பண்ணி கறங்க. லிங்க் இருக்குது, போய் பாருங்கள்.